தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். தேவமாதாவின் வணக்க மாதம் May 19. தேவமாதாவுக்கு வியாகுலம் உண்டாக்கின மூன்று முகாத்திரங்களின் பேரில் சேசுநாதர் படாத பாடுபட்டு மரிப்பார் என்று தேவமாதா அறிந்து மனவேதனைப்பட்டது. தேவமாதா தமது குமாரனுக்கு சம்பவிக்கப் போகும் அனைத்தையும் துரதிர்ஷ்டத்தினால் முன் அறிந்திருந்தார்கள். ஆனதால் அவருடைய திருமுகத்தை பார்க்கும் பொழுது அந்த திருமுகம் இரத்தத்தினாலும் அசுத்தமான உமிழ் நீரினாலும் அவலட்சணமாகும் என்றும், அவருடைய திரு கைகளை பார்க்கும் பொழுது அவைகள் இரும்பாணிகளினால் ஊடுருவப்படும் என்றும், அவருடைய திரு சரீரம் காயம்பட்டு சிலுவையில் அறையப்படும் என்றும் அறிந்திருந்தார்கள். மீண்டும் தேவாலயத்துக்கு போய் அதில் வேத முறையின்படி சர்வேஸ்வரனுக்கு யாதோர் பலியை ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கும் பொழுது தம்முடைய குமாரனாகிய இயேசுநாதர் தமது இரத்தமெல்லாம் சிந்தி மனிதர்களை மீட்க பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு தம்மை ஒப்பு கொடுப்பார் என்று நினைத்து கொண்டு வருவார்கள். இந்த வர்த்தமானங்கள் எல்லாம் தேவமாதா முன்னறிந்து மனதில் இடைவிடாமல் தியானத்தினால் அன்னை சொல்லொன்னா மனோவியாகுலம் அனுபவித்தார்கள். ஆனால் நரகத்தில் நின்று நம்முடைய ஆத்துமங்களை மீட்பதற்கு இவையெல்லாம் வேண்டியிருப்பதால் தேவமாதா பட்ட கிலேசம் எவ்வளவாக இருந்தாலும் அதை பொறுமையோடு அனுபவித்து ஒருபோதும் முறைப்படாமல் இருந்தார்கள். அன்னை நமக்காகப்பட்ட கிளேசமானது வீணாகாதபடிக்கும் நமது ஆத்துமம் கெட்டு போகாதபடிக்கும் அன்னையை நோக்கி வேண்டிக் கொள்வோமாக. சேசுநாதர் வேதம் போதிக்கிற வேளையில் மிகுந்த துன்பதுயரங்கள் அனுபவிப்பார் என்று தேவமாதா அறிந்து மனவேதனைப்பட்டது. தேவமாதா வியாகுலம் அனுபவித்ததற்கு இரண்டாம் முகாந்திரம் என்னவென்றால், தமது குமாரனாகிய இயேசுநாதர் படுகிற வருத்தங்களையும் எளிமைத்தனத்தையும் அவருடைய விரோதிகள் அவர் போரில் வைத்த வர்மம் காய்மகாரத்தையும் அவருக்கு வருவித்த நிந்தை அவமானங்களையும் அவர் மீது சொன்ன அபாண்டம் பொய் சாட்சி முதலான துன்பங்களையும் கண்டு தேவமாதாவின் ஆத்துமத்தில் அதிக கஸ்தி உண்டானதுமல்லாமல் அதெல்லாவற்றையும் தமக்கு செய்தாற்போல் அனுபவித்தார்கள் என்பதற்கு சந்தேகமில்லை. ஆனால் இவை தேவ சித்தத்தின்படியே நடக்கிறது என்றும் இயேசுநாதர் அந்த துன்பங்களுக்கு மனப்பூர்வமாய் உட்படுகிறவர் என்றும் அறிந்து தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து தமக்கு வந்த துன்பத்தை வெகு பொறுமையோடு சகித்து வந்தார்கள். நாமும் தேவமாதாவை போல் நமக்கு துன்பம், சலிப்பு, வருத்தம், நோவு, வியாதி, வேதனை முதலியன வரும் வேளைகளில் அவைகளெல்லாம் சர்வேசனுடைய உத்தரவின்படியே சம்பவிக்கும் என்று நினைத்து பொறுமையோடு சகித்து முறைப்படாது இருக்க கடவோம். அநேகம் பாவிகளுக்கும் அவர் பட்ட பாடுகள் வீணாக போகும் என்றும் தேவமாதா அறிந்து மன வேதனைப்பட்டது. ஆனால் தேவமாதா மீளா துன்பங்கள் அனுபவித்ததற்கு விசேஷமான முகத்திரமானது சர்வேஸ்வரன் அனுப்பின மீட்பரை மனிதர்கள் அறியாமல் அவருடைய திவ்ய போதனை முதலான உபகாரங்களை நிந்தித்து வருகிறதையும் தங்களை மீட்க வந்த இயேசுநாதருக்கு அவர்கள் காண்பித்து நன்றி கெட்ட தனத்தையும் செய்த கொடூரத்தையும் கண்டு தேவமாதா பிரலாபித்து அதிக கஷ்டப்பட்டதுமின்றி தமது தேவகுமாரனின் திருப்பாடுகள் பாவிகளில் அநேகருக்கு வீணாய் போகும் என்றும் தமது ஜனங்களாகிய யூதர்கள் மூர்க்கத்தனத்தினாலும் பாதக ஜெபம். இயேசுநாதருடைய பரிசுத்த தாயாரே, ஆண்டவர் எனக்கு செய்தருளிய எண்ணிறந்த உபகாரங்களையும் நான் அவருக்கு காண்பித்த நன்றி கெட்டத்தனத்தையும் நினைக்கும்போது கொடூரமான தீர்வுக்குள்ளாகும் என்று பயப்படுகிறேன். ஆனால் பாவிகளுக்கு அடைக்கலமாய் சர்வேஸ்வரன் உம்மை வைத்திருக்கிறார் என்று நினைவு கூர்ந்து எனக்காக வேண்டிக் கொள்வீரென்றும் நான் உமது திருக்குமாரனிடத்தில் கணக்கு சொல்லப் போகிற நாளில் எனக்காக மனு பேசுவீரென்றும் நம்பிக்கையாய் இருக்கின்றேன். ஆகையால் முன் செய்த பாவங்களை எல்லாம் வெறுத்து இனிமேல் நான் அந்த பாவங்களை செய்யாதிருக்க எனக்கு உதவி செய்தருளும். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த்த ஜெபமாவது, கிறிஸ்தவர்களுக்கு சகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 19ஆம் நாளில் செய்ய புதுமை. கப்பல் ஒன்று கடலில் ஓடுகிற பொழுது லொரேத்தோ என்ற தேவமாதாவின் அற்புதமான கோவில் இருக்கிற அண்டைக்கு வந்தது. மறுநாளில் மாதாவின் திருநாட்களில் ஒன்று கொண்டாடப்படும் என்று அறிந்து அந்த கப்பலிலே இருந்த ஜனங்கள் எல்லோரும் அந்த கோவிலுக்கு சென்று திருப்பலி காண வேண்டும் என ஆசையுடன் இருந்தனர். இதற்கு எல்லோரும் சம்மதித்தார்கள். கப்பல் ஓட்டுகிற ஒருவன் மாத்திரம் ஜனங்கள் எல்லோருக்கும் கப்பலை விட்டு அப்புறம் போனால் தன் கப்பலுக்கு ஆபத்து வருமென்று சம்மதியாமல் இருந்தான். அப்படி இருக்கையில் கப்பல் ஓட்டுகிற அந்தோணி என்ற பெயருடைய ஒருவன், நீங்கள் எல்லோரும் கோவிலுக்கு சென்று திருப்பலி காணலாம், நான் தேவ மாதாவின் உதவியை கேட்டு கப்பலுக்கு ஆபத்து வராதபடிக்கு காவலாய் இருப்பேன் என்று உறுதியாக சொல்லி எல்லோரும் தேவமாதாவின் பேரில் நம்பிக்கையாய் இருக்க செய்தான். ஆகையால் அதிகாலையில் எல்லோரும் புறப்பட்டு போன சிறிது நேரத்துக்கெல்லாம் கப்பலில் தனியாக இருந்த அந்தோணி தூரத்தில் ஒரு பெரிய கப்பல் வருகிறதை கண்டான். அது அருகில் வந்த பிற்பாடு அதில் பகைவர்களான பிற மதத்தினர் தான் இருக்கிற கப்பலை பிடிக்க வருகிறதை அறிந்து கலங்கினான். ஆனால் தேவமாதாவை உறுதியான விசுவாசத்தோடு நம்பி எல்லோரும் திருப்பலி காணப்போனதை அன்னை ஞாபகப்படுத்தி ஒரு கோடாலியை எடுத்து கையில் வைத்து கொண்டு கப்பலின் ஓரத்தில் ஒரு மூலையில் மறைந்து நின்றான். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு ஒருவன் வந்து அந்தோணி ஒளிந்து கொண்டிருந்த கப்பலை ஓர் கையால் பிடித்து அதனுள் ஏற முயன்றான். அந்தோணி அதை அறிந்து எழுந்திருந்து கோடாலியால் அவனுடைய கையை வெட்டி போட்டுவிட்டு திரும்பவும் ஒளிந்து கொண்டான். கை வெட்டப்பட்டவன் என்றால் அபயமிட்டு, இதோ இதில் அநேகர் கபடமாய் ஒளிந்து கொண்டிருக்கின்றனர், நாம் இந்த கப்பலில் போனால் எல்லோரும் கொல்லப்படுவோம் என்று உரத்த சத்தமாய் சொல்லி மற்றவர்களுக்கு பயத்தை உண்டு பண்ணினான். ஆகையால் கடற் கொள்ளையர்கள் இந்த கப்பலை பிடிக்காமல் அதை விட்டு ஓடி போனார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்தோணி தலையை உயர்த்திய போது அவர்கள் தூரத்தில் ஓடுகிறதை கண்டு முழந்தாளிட்டு தேவமாதாவுக்கு தோத்திரம் பண்ணினான். மற்றவர்கள் திருப்பலி கண்டு வருகையில் அந்த கப்பல் ஓடுகிறதை கண்டு, ஐயோ, எங்கள் கப்பலுக்கு ஒருவேளை ஆபத்து வந்ததோவென சந்தேகப்பட்டனர். ஆனால் அந்தோணி அவர்களிடம் வெட்டப்பட்ட கையையும் கோடாலியையும் அவர்களுக்கு காட்டி நடந்தவை அனைத்தையும் அவர்களுக்கு அறிவித்தான். இதை கேட்ட எல்லோரும் தேவமாதாவின் பிரார்த்தனையை சொல்லி கிறிஸ்தவர்களின் சகாயமாகிய அந்த பரம நாயகிக்கு நன்றி செலுத்தினார்கள். கொடிய புயல் உள்ள இவ்வுலக சமுத்திரத்தில் பயணம் செய்யும் கிறிஸ்தவர்களை புயல் அடிக்காத துறையாகிய மோட்ச ராஜ்யம் சேர வேண்டுமானால் விடியற் காலத்து நட்சத்திரமாகிய பரம நாயகியான பரிசுத்த கன்னிகையை எப்போதும் நம்பிக்கையுடன் மன்றாடுங்கள். இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.